ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. இன்னைக்கு கார்த்தி சுவாதி, கார்த்திகை மாத சுவாதி நட்சத்திரம். இந்த கார் சுவாதி என்ற நட்சத்திரம் நரசிம்மருக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். இந்த கார்த்திகை கார்த்திகை மாசமும் நரசிம்மருக்கு உகந்த மாதம், சுவாதியும் நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரம். ஸோ இந்த கார்த்திகை சுவாதி அன்னைக்கு நரசிம்ம நரசிம்மரை பற்றி இந்த சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்க நான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து அதுக்கு க கார்த்திகை சுவாதி அப்படின்றதால இன்னைக்கு நம்ம எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் நரசிம்மருக்கு ஆற்றுல பானகம் நம்ம பண்ணி பெருமாளுக்கு சம் சமர்ப்பிக்கணும். அந்த பானகத்தை ஆற்றுல வர ஒரு அஞ்சு பேருக்காவது கட்டாயம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நரசிம்மரை பற்றி நம்ம பார்த்துடலாம். நரசிம்மன் பேரழகு ஈடு இணையில்லாத அழகு கொண்டவன். எப்படி நரசிம்மன் பேரழகு கொண்டவன்? அவன்தான் சிம்மம் முகமாயிற்றே நம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சம்பளம் வந்துடும். ஆழ்வார் சொல்றார், என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. நரசிம்மனை சேவிக்க சேவிக்க ஆழ்வாருடைய இந்த வரிகள் அவனுக்கு எவ்வளவு அழகா பொருந்திருக்கு பாருங்க. திருமழிசை ஆழ்வார் அவரை அக்காரக்கனி, அக்காரக்கனினா என்னது? சர்க்கரையில விதை போட்டு சர்க்கரையே த மரமாகி சர்க்கரையே செடி அதனுடைய இலையாகி சர்க்கரையிலே ஒரு பழம் பழுத்தா எவ்வளவு சுவையாக இருக்குமோ அதுதான் அக்காரக்கனி அப்படின்னு சொல்லிட்டு திருமழிசை ஆழ்வார் நரசிம்மனை சேவிக்கிறார். அழகியான் தானே அரியுருவன் தானே அப்படின்னு கொன்றார். அவன் மட்டும்தான் அழகனாம், வேற யாருமே அழகில்லையாம். இருக்கிற அத்தனை அவதாரங்கள்ல நரசிம்ம அவதாரம் தான் அழகாம். நரசிம்மனுடைய ரூபத்தை நினைச்சு பார்த்தோம்னா உண்மையை பயப்பனா பயப்படணும். அந்த கோரப்பல்லு, குகை போன்ற அகன்று திரிந்த வாய், நீல நீளமான நகங்கள், கோபம் கொப்பளிக்கிற உருண்டையான சிவப்பேறிய கண்கள், யாராவது அவன் முன்னாடி பார்த்தா ஒரு பயம் இருக்கதா இருக்கும். ஆனால் நம்ம பயப்படுறோமா? எவ்வளவு சந்தோஷமா அவனுடைய மூஞ்ச நம்ம பார்க்குறோம், எவ்வளவு சந்தோஷமா அதை நம்ம மனசால அனுபவிக்கிறோம். இப்படி அவன் சேவை சாய்க்கிற போது அந்த ரூபம் நம்மளை மயக்க வைக்கிறது. அந்த நரசிம்ம அவதாரத்துடைய விசேஷமே இதுதான். இன்னைக்கும் பல பல கோவில்களில் நரசிம்மனை சேவிக்கும் பொழுது ஹிரண்யவதம் பண்ற கோலத்துல குடலை திரும் திருமாலையா போட்டுண்டு தன்னுடைய திருமார்பு முழுசும் இரண்ய கசிபினுடைய குருதிய குங்குமமா இட்டுண்டா மாதிரி இருக்கும்போது சேவிக்கும் போது கூட பக்தாளுக்கு அங்க பயம் வருது இல்லையா? அங்க பிரகலாதனுக்கு அவன் காட்டிய காருண்யம் தான் நமக்கு சேவையாது. எவ்வளவு வாத்சல்யம் அந்த கருணாமூர்த்திக்கு, எவ்வளவு மனசை உருக்கிறது. நரசிம்மா நரசிம்மா என்றால் நாளை இந்த பார்த்துக்கலாம், நாளை என்ற வார்த்தையே வராதான். நரசிம்மனுக்கு நாளை என்ற வார்த்தையே கிடையாது. நீ இப்போ வேண்டினா இப்போவே உனக்கு கொடுத்துடுவான், நாளைக்கு தரனே சொல்ல மாட்டானாம். உன் தாள் கண்டு உன் சிரம் மேல் அணிந்து கொண்டேன். அதாவது நம்மளுடைய தலையை அவன் கால்களில் வைத்து சரணாகதியாவோம். அதுதான் என்னுடைய இன்னைக்கு நரசிம்மரை பற்றி நான் தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட சொன்னேன். நீங்களும் இதுக்கு மேலே நிறைய விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நீங்களும் அனுபவிக்கலாம். நரசிம்மர் கோவிலுக்கு இன்றைக்கி போயிட்டு இன்றைக்கி அந்த பானகத்தை நீங்கள் அங்கேயே வாங்கி உங்களுடைய பிரசாதமாக ஏற்றுக்கலாம். உங்கள் ஆற்றுலையும் இன்றைக்கி பானகம் பண்ணி பெருமாளுக்கு பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடவும். நன்றி.